Hi friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ வந்து விஜய் வந்து சுடரை வந்து கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தில் வந்து நிற்கிறாரு. நம்ம மல்லிக்கு உயிரே போகுது. எங்கே தான் புருஷன் வந்து இன்னொருத்தி கழுத்தில் தாலி கட்டிடுவானோ, அது உண்மையான ரேணுகாவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து சுடர் அப்போ வந்து வேற ஒருத்தி தானே, வேற ஒருத்தி கழுத்தில் தாலி கட்டுவாங்களோன்னு சொல்லிட்டு பயத்திலே இருக்கும்போது அப்போதாங்க நம்ம மல்லிக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருக்கு. அது என்னன்னா, வீட்டுக்கு ஒரு ஜோசியக்காரங்க வர்றாங்க. அவங்க சொல்லவும் தாங்க மல்லிக்கு வந்து நிம்மதியாக இருக்குது. சுடர் வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துட்டு இருந்தா. ஆகா, விஜய் நம்ம கழுத்தில் தாலி கட்டிடுவாரு, சட்டப்படி நம்ம பொண்டாட்டி ஆயிடுவோம், அப்புறம் மொத்த சுத்தையும் சுருட்டிட்டு ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி சந்தோஷமா இருக்கும்போது ராஜுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் வந்து ஜோசியக்காரர் உள்ளே வர்றாங்க. வந்ததுமே வந்துட்டு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட காலம் நடக்க போகுது, கெட்ட காலம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே விஜய்க்கு ஆக்சுவலாக அதில் எல்லாம் பெருசாக நம்பிக்கை இல்லை. இருந்தாலுமே அவங்க நடந்தது எல்லாத்தையுமே டான் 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 டான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடந்தது, உன் பொண்டாட்டின்னு நினச்சி இன்னொருத்தி வீட்டுக்கு வந்திருக்கா, நீ தாலி கட்டினா நீ வந்து இறந்துருவ, அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே கேட்டு விஜய் ஆடி போயிட்டாரு. விஜய் மட்டும் இல்லைங்க, அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து ஆடி போயிட்டாங்க. ஏன்னா அவங்க ஓகே கெட்ட காலம் நடக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் கடந்த காலத்தை எல்லாத்தையும் சொல்லும்போது இவங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அங்கே முன்வைக்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? அந்த சமயத்தில் தான் விஜய் வந்து எல்லாருமே எல்லாத்தையுமே கூர்ந்து கவனிக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உனக்கு 2 பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டி இறந்து போயிட்டாதான் அவ ரூபத்தில் இருக்கிறவ இன்னொருத்தி வந்து உன்னை ஆட்சி பண்ணிட்டு இருக்கா, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டாங்க. அது எல்லாத்தையுமே கேட்டு விஜய் கொஞ்சம் நில குழஞ்சி போயிட்டாரு. இப்போதைக்கு நீ தாலி கட்டினா கண்டிப்பாக வந்து செத்து போயிடுவ அப்படின்ற மாதிரி சொல்லவுமே விஜய் வந்து இல்லை வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. உடனே சுடர் இருந்துக்கிட்டு, என்ன விஜய் ஜோசிக்காரங்க சொல்கிறது எல்லாத்தையுமே நீ நம்புவியா, அப்போ உனக்கு நான் முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்கவுமே கரெக்டாக அந்த அம்மா சொல்கிறாங்க, நீ என்ன முடிவு வேணா எடு, ஆனால் இந்த பொண்ணொரு மறுபணம் நீ பண்ணிக்கணும்னு முடிவு எடுத்தனா கண்டிப்பாக மிகப்பெரிய உயிருக்கே ஆபத்தாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. முடிச்சதுமே வந்து மல்லி சொல்கிறாங்க, நான் சொன்னேன்லங்க, நான் சொன்னது கொஞ்சமாச்சும் நம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இப்போ வந்து சுடர்கிட்ட ரேணுகா கிட்ட வந்து நம்ம விஜய் என்ன சொல்கிறாருன்னா, நான் கண்டிப்பாக உன் கழுத்தில் தாலி கட்டுறேன் ரேணுகா, ஆனால் இப்போ இல்லை, கூடிய சீக்கிரமாக நான் உனக்கு உன் கழுத்தில் நான் தாலி கட்ட தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. உடனே அங்கேருந்து எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது நடக்குது, ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி திகைச்சு போய் நிற்கிறாங்க.
நம்ம மல்லி வந்து அந்த அம்மா கிட்ட போயிட்டு, உண்மையிலுமே நீங்கள் வந்துட்டு கடவுள் தான் எனக்கு, நீங்கள் மட்டும் இல்லைன்னா என் புருஷன் தப்பான பாதையில் போயிருப்பார், போயிருந்தாருன்னா அதுலேருந்து மீண்டு வந்திருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மைதாங்க. உண்மையிலுமே நம்ம விஜய் வந்து தாலி 3 முடிச்சு போட்டிருந்தாருன்னா அவரோட வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் உரிமையாயிடும், ஜெயிலுக்கு போயிடுவார், என்னென்னமோ இருக்குது, சொத்தெல்லாம் சுருட்டிட்டு போயிடுவா, எல்லாமே வந்து நடந்துடும். அது எல்லாத்துக்குமே பயந்துட்டு தான் இப்போ நம்ம மல்லி வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக, உண்மையிலுமே நீங்கள் எனக்கு கடவுள் தான், உங்களை நான் இதுக்கு மேலே எப்போதுமே வந்து மறக்கவே மாட்டேன், நீங்கள் எனக்கு தெய்வம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. என்ன நடக்க போகுது, எப்படிலாம் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக இருந்ததுக்கும்.
இங்கதான் இருக்கியா?